அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற பகுதி 7 பார்ட் 7 அப்படிங்கிற ஒரு அதாவது எதை பற்றின ஒரு ஏழாவது பார்க்க முடியும் பார்த்துட்டோம்னா, solve the problems that exist in e-commerce. அதாவது இணையதளங்கள், அப்புறம் மின்னணு பொருட்கள், மின் சாதனங்கள், அது மாதிரி எக்கச்சக்கமாக நம்ம சொல்லிக்கலாம். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான வழிகள் அதில் ஒன்று தான் இந்த மொபைல் ஃபோனு. மொபைல் ஃபோன் மட்டும் இல்லை, நம்ம பேட்ரின்னு சொல்லக்கூடிய மின்கலன் பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு மின்னணு சாதனமாக இருந்தாலும் அதில் என்னென்ன மாதிரி ஒரு வியாபார யுக்தியை கடைப்பிடிக்கிறாங்க, அது நம்ம எப்படி மாற்றணும் அப்படிங்கிற ஒரு அதுக்கான தீர்வு என்ன, அதை நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த ஏழாவது பாகம். நம்ம இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த மைக்ரோமேக்ஸ் மொபைல் ஃபோன் வாங்கினேன். மொபைல் ஃபோன் வாங்கின ஒரு 6-7 மாதத்தில் என்ன ஆச்சுன்னா, அதனுடைய பேட்ரி, அந்த மின்கலன் சொல்லக்கூடிய அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பேட்ரி பிரச்சனையாச்சு. அது என்ன ஆச்சுன்னா டிஸ்சார்ஜ் ஆகலை. டிஸ்சார்ஜ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, அதை வாங்கும்போது ஸ்ரீபெரும்புதூரில் இருந்தேன். ஆனால் அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் அது ஒரு பிரச்சனைக்கு உட்படும் போது நான் எங்கன்னா சொந்த ஊர் நாமக்கலுக்கு வந்துட்டேன். அப்படி அங்கே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, பேட்ரி ஒரு கட்டத்துக்கு மேலே டிஸ்சார்ஜே ஆகலை. அது என்ன பிரச்சனையாக இருக்கும்னு எனக்கும் தெரியல. நான் அதுக்கப்புறம் அது சர்வீஸ் சென்டரில், கரூரில் இருந்த சர்வீஸ் சென்டரில் கொடுத்து அந்த பிரச்சனையை சரி செய்ய சொல்லிட்டேன். அவங்க இலவசமாக பண்ணி கொடுத்துட்டாங்க, வாரண்டி அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு தேர்வுடைய அடிப்படையில். அதுக்கப்புறம் மறுபடியும் என்னாச்சுன்னா, இப்போ சமீபமாக அதே பிரச்சனை திரும்ப ஒரு வருடம் கழித்து வந்தது. அந்த ஒரு வருடம் கழித்து வந்ததுக்கப்புறம் அந்த பேட்ரி ஏன் இப்படி பண்ணுது, ஏன் இந்த மாதிரி சிக்கலில் இருக்குது அப்படின்னு என்னுடைய தரப்புலேயும் கொஞ்சம் எடுத்து படித்தேன். ஆன்லைன்லாம் இருக்கக்கூடிய தகவல்லாம் எடுத்து படித்தேன். அப்போவும் எனக்கு சரியான ஒரு தீர்வு பிடிபடலை. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ என்னுடைய எலக்ட்ரானிக் வண்டிக்கு ஒரு கூடுதலான ஒரு மின்கலன் வாங்கினேன், இரண்டாவது பேட்ரி. அந்த இரண்டாவது பேட்ரி அது என்னாச்சுன்னா அதுலேயும் பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை வந்து வாங்கின இடத்துல சொன்னபோது என்ன பண்ணாங்கன்னா, அதை வாங்கிட்டு கொண்டு போய் வச்சு ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பேட்ரி எப்படி டிஸ்சார்ஜ் ஆகணும், எப்படி சார்ஜ் ஆகணும், எந்த சார்ஜர் போடணும், இதெல்லாம் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்களே அதுக்கான இதெல்லாம் பண்ணிடுறாங்க. ஆனால் அது என்ன மாதிரியான ஒரு தொழில்நுட்பத்தை அடிப்படையை வச்சதுன்னு தெரியல. ஏன்னா பேட்ரி சார்ஜிங்கும் டிஸ்சார்ஜிங்கும் நாம் வந்து படிக்கிற பாடப்புத்தகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதுக்கு மேலேயும் சில வியாபார யுக்தியெல்லாம் அவங்க கடைப்பிடிக்கிறாங்க. அது என்னென்னா, ஒரு பேட்ரின்னு நம்ம எடுத்துட்டோம், உள்ளுக்குள்ளே இருக்கிற பேட்ரி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பேட்ரியில் அவங்க குறிப்பிட்ட ப்ரோக்ராமிங் பண்ணி வச்சிடுறாங்க. அதாவது ஒரு சார்ஜரை போட்டு அதில் சார்ஜ் நம்ம ஏற்றுறோம் அப்படின்னா அந்த சார்ஜர் மட்டும்தான் பயன்படுத்தணும், வேறு எந்த சார்ஜரும் பயன்படுத்தக்கூடாது. அந்த வேறு எந்த சார்ஜரை பயன்படுத்தினாலும் பேட்ரி வந்து போயிடணும், அதாவது சீக்கிரமாக செயலிழந்துடணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் அந்த ஒவ்வொரு நிறுவனமும் தயார் பண்ணுறாங்க. இந்த ஒரு யுக்தினால் என்ன ஆகுதுன்னா, பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா பொதுமக்கள் தான். ஏன்னா பொதுமக்கள் பேட்ரியை ஒரு சாதாரண ஒரு வழக்கமான பேட்ரி நினச்சிட்டு, அதாவது அவங்க வீட்டில் அந்த டிஸ்டில்டு வாட்டரை ஊற்றி சார்ஜ் போடுற அந்த ஒரு முறையை மட்டும்தான் மக்கள் இன்னும் தெரிஞ்சு வச்சுருக்குறாங்க. இன்னும் அந்த ப்ரோக்ராமிங் பண்ணி ஒரு குறிப்பிட்ட சார்ஜரில் மட்டும்தான் சார்ஜ் பண்ணணும். அந்த சார்ஜரை செயலிழந்துச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அதை தான் மறுபடியும் கம்பெனியில் போய் காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுறாங்க. ஆனால் இது என்னென்னா, நடைமுறையில் மக்கள் ஒரு அவசரத்துக்கு கஷ்ட காலத்துக்கு ஏதாவது ஒரு சார்ஜர் கிடச்சது சார்ஜ் போட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஒரு வன்பொருள் நிறுவனமோ அல்லது மென்பொருள் நிறுவனமோ எங்கேயா இருந்தாலும் அவங்களுக்கு அவசரத்துக்கு பேசுகிறதுக்கு ஒரு ஃபோன் வேணும். இப்போ ஃபோனில் சார்ஜ் இருக்கணும். சார்ஜு ஏதாவது ஒரு சார்ஜரை நம்ம பயன்படுத்திக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபாஸ்ட் சார்ஜிங் அது இதுன்னு எக்கச்சக்கமான சார்ஜரு நம்ம நடைமுறை சந்தைக்கு வந்துருச்சு. ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த நிறுவனக்காரங்க இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிராமத்துக்குள்ளார ஒரு ஊரில், அதாவது மளிகை கடையே இல்லாத, ஒரு டீ கடை கூட இல்லாத ஒரு கிராமத்தில் ஒருத்தன் மொபைல் ஃபோன் வாங்கி அவன் யூஸ் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னா அவனுக்கு அங்கே பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவன் எங்கே ஓடுவான்? எப்படியும் ஒரு 50-60 கிலோமீட்டர் அல்லது அதை தாண்டி ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இப்போ மைக்ரோமேக்ஸ்னு வச்சுக்கோங்களேன், மைக்ரோமேக்ஸோட மொபைல் பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னா அந்த மைக்ரோமேக்ஸினுடைய மொபைலை தூக்கிட்டு எங்கே ஓடணும்? அவனுக்கு அங்கே போக்குவரத்து இது என்னாச்சு, அவனுடைய அன்றாட பொழைப்பு என்னாச்சு? இதெல்லாம் நம்ம மனசில் வச்சுட்டு தான் இந்த மொபைல் ஃபோன் அப்படிங்கிறதுல பேட்ரியை வடிவமைக்கணும்னு நான் இந்த காணொளி மூலமாக அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்க சார்ஜர் உங்களுக்கு வந்து எப்படின்னாலும் தேவைன்னா அவன் வாங்கி தான் ஆவான். அதுக்குன்ட்டு இப்படி ஒரு யுக்தியெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சி ஒருத்தங்களுக்கு நஷ்டத்தை வரவழைச்சி பேட்ரி மாற்றுறது, உள்ளுக்குள்ளார ஐசி போகிற மாதிரிலாம் ஐசி உள்ளுக்குள்ளே என்னென்னமோ ஐசி சிப்லாம் வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் ஈஸியாக சீக்கிரமாக போய் சேர்ந்துடுற மாதிரி அதனுடைய ஃப்யூஸ்லாம் செட் பண்ணி வச்சுருக்குறானுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் மொபைலை வியாபாரம் பண்ணுங்க. ஏன்னா இதை நான் வாங்கினது ஒரு 6000 ரூபா தான். ஆனால் அது அப்போ வாங்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக பட்டேன் நான். 6000 ரூபாய்க்கு பரவாயில்லையே, 3 GB RAM, 32 GB internal storage அப்படின்னு ஆச்சரியப்பட்டேன். ஆனால் உள்ளுக்குள்ளார நிறைய நிபந்தனைகளை வச்சுருக்கிறாங்க. இந்த மொபைல் ஃபோன் இந்த மாதிரி குறைவான விலையில் வாங்கக்கூடிய மொபைல் ஃபோனு அதனுடைய மின்கலன்லாம் பாதிப்படையாமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நிறைய நிபந்தனைகளை வச்சுருக்கிறாங்க. அந்த நிபந்தனைகள் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம செய்கிற அன்றாடம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம இதெல்லாம் எப்படி வச்சு ஞாபகத்தில் வச்சு நம்ம சரியாக ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய சார்ஜர் மட்டும் சரியாக பயன்படுத்தி அதுவும் 85-90% அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இது சூடாகாமல் பார்த்துக்கணும். அப்புறம் வேறு என்னென்ன நிபந்தனைகள் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டோம்னா இது வேறு நிறுவனத்தினுடைய சார்ஜர் போடக்கூடாது. அப்புறம் இன்னும் என்ன சொல்லிக்கலான்னு பார்த்துட்டோம்னா சார்ஜிங், அதாவது சார்ஜ் ஆகுது டிஸ்சார்ஜ் ஆகுறதும் இருக்கணும். குறைஞ்சது ஒரு 20% அல்லது 25% வந்ததுக்கப்புறம் சார்ஜ் போடுங்க. இப்படிலாம் நிபந்தனைகள்லாம் சொன்னாங்கன்னா எத்தனை சதவீத மக்கள் இதை சரியாக பயன்படுத்த முடியும்னு அந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும் அல்லது நம்ம இந்திய அரசாங்கமாக இருக்கட்டும், அவங்கக்கிட்டே நான் அந்த கேள்வியை இந்த இது விட்டுறேன். எத்தனை சதவீத மக்கள்னால இப்படி சரியாக அதை கடைப்பிடிக்க முடியும்? எடுத்துக்கிட்டு பார்த்துட்டோம்னா அந்த ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு ஒரு பேட்டி கொடுக்குறவங்களா இருக்கட்டும், அல்லது இப்போ முதலமைச்சர், பிரதமர், அப்புறம் சாஃப்ட்வேர் மென்பொருள் துறையில் வேலை செய்கிறவங்க, விவசாயம் செய்கிறவங்க, மூட்டையை தூக்கி போடுறவங்க, உடல் உழைப்பு செய்கிறவங்க, அப்புறம் பட்டறையில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் மெக்கானிக்கல் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, இவங்க எலக்ட்ரிக்கல் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, இவங்களால எத்தனை பாக்கெட்டில் வச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு 10 முறையாவது கீழே விழும். அப்படி இருக்கும்போது எப்படி அந்த இப்போ மொபைல் ஃபோன் நம்ம எப்படி எல்லா மொபைல் ஃபோனையும் நான் சொல்கிறேன், ஒரு மொபைல் ஃபோன் கூட நீங்கள் கம்மியாக இருக்குது 5000 6000 நான் கொடுக்குறேன், 7000 கொடுக்குறேன், என்னால் அவ்வளோதான் தரம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பேச்சே விட்டுருங்க. ஏன்னா மொபைல் ஃபோன் இந்த ஃபோனு இல்லைன்னா நம்மளால் ஒரு கூகுள் பே காசு அனுப்ப முடியாது, சம்பளம் இப்போ வாங்குறதுக்கு சிரமமாகும். இன்னொன்று நம்ம ஒரு அவசரத்துக்கு பசின்னு ஒன்று எடுத்துச்சுன்னா சட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு கடைக்கு போய் சாப்பிட்டு காசு இதில் கட்டிட்டு வர்றதுக்கு சுலபமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மொபைல், அதுவும் நம்ம இந்திய நிறுவனங்களே எடுத்துக்கோங்களேன், இது மைக்ரோமேக்ஸ் இந்திய நிறுவனம் தான். இந்த இந்திய நிறுவனத்தினுடைய தயாரிப்பு என்ன லட்சணத்தில் இருக்குது பாருங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஐகால் அப்புறம் இந்த மைக்ரோமேக்ஸ் இந்த ரெண்டு நிறுவனம் லாவானுடைய தயாரிப்பு எங்கேயோ போயிடுச்சு. நம்ம இன்றைக்கி அதனுடைய தரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன பிசுறு கூட வராத அளவுக்கு அவங்களோட தயாரிப்பை மேம்படுத்தியிருக்காங்க. ஏன் இந்த மைக்ரோமேக்ஸ் ஐகால் மாதிரியான நிறுவனங்கள் இன்னும் அவங்களுடைய தரத்தை மேம்படுத்தலாம்? அப்படி என்ன அவங்களுக்கு பிரச்சனை? ஏன்னா நம்ம இந்திய தயாரிப்பு இங்கே சரியில்லை அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? இப்போ நம்ம இந்திய நிறுவனங்கள், இந்திய மொபைல் தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் மேம்படுத்தி தான் ஆகணும். இப்போ பழைய ஃபோனாக இருக்கட்டும், என்னுடைய பேட்டரியோடைய இதாக இருக்கட்டும், அல்லது ஐசியோடைய பிரச்சனை இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிடுங்க. எல்லாத்தையும் வாங்கினவங்களெல்லாம் வர சொல்லி உள்ளுக்குள்ளே இருக்கிற ஐசியெல்லாம் ஏதாவது குறைபாடுடைய இதாக ஐசியா அல்லது பொருளால் ஆயிருந்ததுன்னா அது எல்லாத்தையும் அப்டேட் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லாமல் குறைஞ்ச தரத்துலேயே நம்ம நிபந்தனைகளை வச்சு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை மக்களுக்கு ஏற்படுத்தினா மக்கள் இன்னும் அரசாங்கத்து மேலே தான் கொதிச்சு எழுந்து அவங்க அரசாங்கத்தினுடைய ஒரு விஷயத்தை கேட்குறதுல கடைப்பிடிக்கிறதுல ஒரு மெத்தனம் அல்லது வந்து ஒரு அலட்சியம் காமிப்பாங்க. ஏன்னா நம்மளுடைய ஒரு நம்ம நாட்டினுடைய ஒவ்வொரு தயாரிப்புமே நமக்கு முக்கியம். அது மக்கள் போய் சேர்ந்து ஒவ்வொரு தயாரிப்புக்கும் ஒரு 3 மாதங்கள் அல்லது 6 மாதங்களுக்கு ஒருக்கா தயாரிப்பு எப்படி இருக்குது, தயாரிப்பு எப்படி இருக்குன்னு பின்னூட்டங்களை வாங்கிக்கிட்டே இருக்கணும். அதை கண்டிப்பாக அந்த நுகர்வோர் நீதிமன்றத்தில் அந்த அப்டேஷனை மேம்பாட்டு தன்மையை கொண்டு வரணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு பொருளையும் நுகர்வோர் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு அதில் உள்ள தரம் அதிகமாக இருக்கிறது எதை காமிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய நாடு வளர்ச்சி ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு ஏற்படுத்தணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். தயவுசெய்து இந்த காணொலியை நீங்கள் நல்லா கேட்டுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து நல்லா ஆழ்ந்து யோசிச்சு பாருங்கள். இந்த விஷயம் எந்த அளவுக்கு ஒரு பிரயோஜனமானது அப்படிங்கிறத பார்த்துட்டு மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக தவறான விஷயங்கள் எதுவுமே இதில் இருக்காது. இதே மாதிரி இன்னும் பல தரப்பட்ட நல்ல விஷயங்கள் கொண்ட ஒரு கருத்துக்களோடு உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. சப்ஸ்கிரைபராக ஆகிட்டிங்கன்னா அடுத்தடுத்த காணொலியில் நான் ஒரு தொடர்ச்சியாக முன்னாடி காணொலியும் விடுபட்ட விஷயத்தையும் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அடுத்தடுத்த காணொலியில் உங்களுக்கு கிடைக்கும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். மறக்காமல் யார் யாருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், எதிர்காலத்தில் யார் யாருக்கு இது உகந்ததாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு பகிர்ந்து கட்டாயமாக பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.